இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன். ஒரு கடவுள் உண்டு, அவன் கொள்கை உண்டு, அதை எப்போதும் காத்திருப்பேன். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அற்புதமானவர்களே, இந்த சிந்தனையோடு இன்னைக்கு இருக்கிற சொல்ல போகிற இந்த பதிவு இந்த சிந்தனையோடு தான் துவங்குறேன். ஏன்னா அதுக்கு ரெலவெண்ட்டாக வர்ற சிந்தனை இது. உங்களுக்கு தெரியும், இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானாக பார்த்திருப்பேன். இந்த ஊமைகளை பற்றியும் இந்த உண்மைகளை பற்றியும் இங்கே பேசுறதுக்கு கூட திராணி இல்லாத ஒரு அரசியலாக போயிடுச்சு இன்றைக்கி இருக்கிற அரசியல். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம், அரசு, அரசியல் இதெல்லாமே நீங்கள் பாருங்கள், யாருக்காக இது இருக்குது, யாருக்காக துவங்கப்பட்டது, இந்த அமைப்பு, இந்த நிறுவனம் யாருக்காக அமைக்கப்பட்டதுன்றத பேசிக் கேள்வியையே மறந்துட்டாங்க இன்றைக்கி இருக்கிற சமூகவியலாளர்கள். ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி யோசிக்கிற போது ஒரு நேற்று தான் வந்து நினைக்கிறேன், ஒரு அற்புதமான ஒரு வார இதழ். அந்த வார இதழில் ஒரு கேள்வி கேட்கப்படுது. தன்னை மட்டுமே நம்பி mgr பெற்ற சாதித்த அந்த வெற்றிகளைப் போல இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு அரசியலில் யாராவது தனி மனிதர்கள் சமீபமாக சாதிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. என்ன அற்புதமான கேள்வி பாருங்கள். அந்த கேள்விக்கு அற்புதமான பதில் சொல்கிறார் ஆசிரியர். mgr தன்னை மட்டுமல்ல மக்களையும் நம்பினார். mgr தன்னையும் நம்பினார், மக்களையும் நம்பினார். மற்றவர்கள் தங்களையும் நம்பவில்லை, மற்றவர்களையும் நம்பவில்லை. கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்புகிறார்கள், கூட்டணியை மட்டுமே நம்புகிறார்கள். ரொம்ப அற்புதமான பதில் பாருங்க. அவங்க கேட்குறாங்க, தன்னை மட்டுமே நம்பி mgr சாதித்த சாதனைகளை இங்கே யாராவது தனி மனித சாதிச்சிருக்கானான்னு கேட்டால், mgr தன்னை மட்டும்ன்றதில்ல மக்களையும் நம்பினார்ன்றார் பாருங்க. எவ்வளோ அற்புதம் பாருங்க. அந்த பதில் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. என்னன்னா, mgr உடைய பலம் மக்கள் பலம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மக்கள் எண்ணமே மகேசன் எண்ணம், மக்கள் வாழ்வே மகேசன் வாழ்வு. இப்படி மக்கள் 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 மக்கள்னு அவர் கடைசி வரைக்கும் மக்களையே தான் நம்பியிருந்தார்.
அந்த வகையில் தான் நான் இன்னைக்கு போன பதிவில் சொல்லியிருந்தேன், திரு சோ அவர்கள் வந்து கவிஞருக்கும் கண்ணதாசன் ஐயாவுக்கும் இவருக்கும் வந்து ஒரு பெரிய சவால் வந்தது. நான் சொல்கிற மாதிரி நடந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணணும், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்தால் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சோ சொன்னார். அதை போலவே ஒரு மாதம், அதாவது mgr விலக்கப்பட்ட பிறகு ஒரு மாதம் கழித்து கவிஞரே ஃபோன் பண்ணுறாராம் சோவுக்கு. சொல்லியிருப்பேன் நான் அதை. சொன்ன உடனே நீங்கள் சொன்னது போல தான் ஆச்சு, திமுகவுக்கு தான் ஒரு கெட்ட காலமாக முடிஞ்சு போச்சு. இது எப்படி வந்து கட்சியும் ஆட்சியும் கலைஞர்கிட்ட இருக்குது. நல்லா கவனிங்க, அவர் கேட்குறாராம் சோ கிட்ட, அப்பவும் முடியலையா. கட்சி கலைஞர்கிட்ட இருக்குது, ஆட்சியும் அவர்கிட்ட இருக்குது, எம்ஜிஆருக்கு பெரிய அரசியல் அனுபவமும் கிடையாது. இது எப்படி நீங்கள் யூகிச்சு சொன்னீங்க, இது எப்படி சொன்னீங்கன்னு அவர் கேட்டாராம் கவிஞர். அதை சொல்கிறார் பாருங்க, அவர் அதை குறிப்பிடுறாரு. இது வந்து உங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சுன்றது தான் எனக்கு விசித்திரமாக இருக்குதுன்றார் யார் சோ சார். அவர் சொல்கிறார் ஃபோனில், அதை குறிப்பிடுறாரு. இது உங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சுன்றது தான் எனக்கு விசித்திரமாக இருக்குது. ஏன்னா நீங்களும் நானும் பல தடவை அவருடைய நிகழ்ச்சிகளை கலந்துருக்கிறோம், பல தடவை அவர் கூட உட்கார்ந்துருக்கிறோம். அதுவும் சொல்லப்போனால் என்னை விட அதிகமாக நீங்கள் தான் அதிகமாக கலந்துருக்கிறீங்க. அவருக்கு எழுச்சி, அவர்கிட்ட இருக்கிற அந்த ஆதரவை பார்த்தா உங்களுக்கு எப்படி இது வந்து தெரியாமல் போச்சுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா mgr கூட இருக்கிறது வெறும் ரசிகர்கள் கூட்டம் அல்ல, அது பக்தர்கள் கூட்டம். அதை பதிவு பண்ணுறாரு சோ அவர். அப்போவே பாருங்கள், அவர்கிட்ட கூட இருந்தது வெறும் ரசிகர்கள் கூட்டம் இல்லை, அது பக்தர்கள் கூட்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி கலைஞருக்கு வந்து அவருக்கு வந்து கண்ட்ரோல், கட்சி வந்து அவரோட கண்ட்ரோல் இருக்கலாம். ஆனால் யார் இருக்கிறாங்க அந்த பதவியில் மேலே இருக்கிறாங்க பாருங்கள், மேல் மட்டத்தில் இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் அவங்க கூட அவர் கூட இருக்கார். மிச்சமெல்லாம் யார் நினைக்கிறீங்க? இந்த சாதாரண ஆசாமிகளெல்லாம் தொண்டர்களெல்லாம் mgr பக்கம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அதை சொல்கிறீங்க, அது எப்படி நீங்கள் வந்து அது பண்ணுறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பிரச்சனை என்னன்னா, mgr அவர் எப்போவுமே வந்து அவரோட கூட இருக்கிற அந்த கூட்ட மக்கள் கூட்டத்தை வந்து நீங்கள் சாதாரணமாக எடை போட்டார். ஏன்னா நீங்கள் சாதாரண ஒரு ரசிகர்கள் கூட்டமாக இருந்ததுன்னா அதை உடைச்சிடலாம், ஆனால் பக்தி எப்படி உடைக்க உங்களால் முடியும்? நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இப்போ mgr விளக்கிட்டாங்க, பாட்டில் திறந்து பூதத்தை வெளியே விட்டுட்டாங்க, அந்த பூதம் வெளியே வந்துடுச்சு, எம்ஜிஆருங்கிற பூதம் வெளியே வந்துடுச்சு. இது திமுகவை நிச்சயம் பலி வாங்காமல் போகாது. நல்ல எப்பேற்பட்ட ஒரு ஞானம் பாருங்க அவருக்கு. இது திமுகவை பலி வாங்காமல் போகாது சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இப்படி நிலைமையில் நான் வருத்தப்படுறதெல்லாம் என்ன தெரியுமா? திமுகவுக்கு ஆப்போசிஷனாக இருக்கிறத ஸ்தாபன காங்கிரஸ், சிண்டிகேட் காங்கிரஸ், காமராஜர் காங்கிரஸ் தான். இப்போ எம்ஜிஆர்ன்ற ஒரு வெளியே ஒரு பிம்பமாக வெளியே வந்துட்டதால இப்போ திமுகவுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது mgr தானே வரப்போகுது. இப்போ காமராஜரே இருக்க முடியாதோன்ற அந்த கவலை தான் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
சொன்ன உடனே அதுக்கு பதில் சொல்கிறார். அது சரி, இப்படி வந்து பண்ணும்போது அவர் சொல்கிறார் கவியரசர், நீங்கள் நினைக்கிறீங்க mgr கணக்கு கேட்டார், கணக்கு கேட்ட பிறகு அப்படியே உள்ளேருந்தே குடத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு, தலைவலியாக மாறி போயிட்டாரு. அவர் அடுக்கடுக்காக ஒன்றுமே பண்ணாமல் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தால் என்ன வெளியே என்ன சொல்லுவாங்க அரசியல் உலகத்தில் வெளியே பார்வையாளர்கள்? mgr வந்து கணக்கு கேட்டார், அதுக்கு அவர் கணக்கு சொல்லலை, அதனால ஒரு குடைச்சல் கொடுத்துங்கிறாங்க எம்ஜிஆருக்குன்னு. mgr மேலே பரிதாபம் அதிகமாக போயிடும் இல்லை. அப்போ அவரை விளக்கிறத தவிர வேற வழியே இல்லையே கலைஞருக்கு அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் அவர்கிட்ட தர்க்கம் பண்ணுறாராம். அதுக்கு அவர் சொல்கிறாராம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நான் பாருங்கள், நான் கலைஞர் பொசிஷனில் இருந்திருந்தா, யாராச்சோ சொல்கிறார், கலைஞர் பொசிஷனில் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஒரு அறிக்கை விடுவேன், இங்கே திரு mgr அவர்கள் பொருளாளராக இருக்கிறாரு, அவர் கணக்கு கேட்குறாரு, அவருக்கு அந்த உரிமை இருக்குது. எனவே கட்சியினுடைய மேல் மட்டத்திலிருந்து மந்திரிகள் இருந்து பொறுப்பாளர்கள் இருந்து கீழே வட்டச்செயலாளர் எல்லாரும் கணக்கு கொடுக்கணும், அவரோட சமர்ப்பிக்கணும், இது நம்முடைய கடமை அப்படின்னு நான் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தேன்னா அவங்க கூட என்ன பண்ணுவார் தெரியுமா? எல்லாரும் மேல் மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் தன்னுடைய சொத்து செலவினம், பூர்வீகமாக இருக்க சொத்து, இப்போ புதுசாக சம்பாதிச்ச சொத்து, அது இதுன்னு எல்லாரும் கொண்டு போய் மேல் மட்டத்துலேருந்து கீழ்மட்டம் வரைக்கும் திரு mgr கிட்ட போய் கணக்கு கொடுக்கணும். கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்? அவர் ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் தான் பாருங்க இதை பாருங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுவார்? நான் ஒரு ஆடிட்டர் வச்சு பண்ணுறேன்னு சொல்லி அவர் வாங்கிக்குவார். ஆனால் ஆடிட்டர் கூடாதுங்க, நீங்கள் பொருளாளர், நீங்களே தான் பார்க்கணுன்னு அவர் விடாமல் அவர் வந்து தொந்தரப்படுத்திட்டே இருக்கணும். பண்ணும்போது ஒரு கட்டத்தில் அவருக்கே என்ன ஆகும்? தினமும் வந்து பார்க்குறதும் தினமும் வந்து கணக்கு கொடுக்குறதும் அதுவே செய்தித்தாள்களை பெரிய செய்தியாகிடும். உடனே எம்ஜிஆருக்கே ஒரு சலிப்பு ஏற்பட்டு போய் அதை வேறு மாதிரி அவர் வந்து அவரே வந்து அதை நிறுத்தியிருப்பார். இது ஈஸியாக அவர் ஜெயிக்கிற ஒரு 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 வாய்ப்பு இருந்தது கலைஞருக்கு அப்படின்னு இவர் சொல்கிறார். யார்? சோ சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறார், என்னங்க நீங்கள் சினிமா மாதிரி சொல்கிறீங்க, சினிமா நடக்கிற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னாராம் அவர் கவிரசர். இவர் சொன்னாராம், அரசியலே சினிமா போன பிறகு, அப்புறமா அரசியலே சினிமா போன பிறகு சினிமாவாக இருந்தானா எப்படி இருந்தா என்னன்னு இவர் சோ சொல்கிறாராம். ஆனால் இந்த இடத்துல சோ சாரும் சரியாக மதிப்பீடு செய்யலை. ஏன்னா உண்மையாக சொல்லப்போனால் உண்மையாக வந்து சாப்பிட mgr கேட்டது மேல் மட்டத்தில் அரசாங்க பதவியில் இருக்கிற மந்திரிகள் இருந்து பொறுப்பாளர்கள் இருந்து மிக மேல் மட்டத்தில் இருக்கவங்களோட கணக்கு தான் அவர் கேட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் கீழ்மட்டத்துக்காலும் இப்போ பரவாயில்ல, அப்போ வந்து கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களாம் தப்பாக சம்பாதிக்கலை. அவர் கேட்டது மேல் மட்டத்தில் இருந்தவங்க தான். அப்போ ஒரு மேல் மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் கணக்கு கொடுக்க வேண்டிய கேள்வி சொல்லியிருந்தா கூட கீழ்மட்டத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு காரணம். ரெண்டாவது, உண்மையாக சம்பாதிக்காதவங்களுக்கு தான் அந்த மாதிரி எண்ணம் வரும், கொடுக்குன்ற எண்ணம் வரும். உண்மையாக ஊழல் பண்ணுறவங்க இந்த கட்சியை வச்சுக்கிட்டு ஆட்சியை வச்சுக்கிட்டு பதவி வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறவங்களுக்கு அந்த எண்ணமே வராது. இதை வந்து அவங்க யோசிக்கலை. அவர் குறிப்பிடுறாரு, அவர் வந்து அவர் அரசியல் நையாண்டியாக தான் பேசுகிறாரே தவிர அதில் அங்கே உண்மை அது கிடையாது. அதுக்கப்புறம் அவரே சொல்கிறார், சோ ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் mgr விலக்கப்பட்ட உடனே நான் ஒரு தலையங்கம் எழுதினேன், சில நாட்கள் கூட தலையங்கம் எழுதினேன். அந்த தலையங்கத்தில் சொல்லியிருந்தேன், mgr ஒரு முறை அறிஞர் அண்ணாதுரை இருக்கிற போது, அவர் வந்து கட்சியில் இருக்கிற போது, திமுகவில் இருக்கிற போது, தலைவராக இருக்கிற போது இதே மாதிரி ஒரு தடவை mgr வந்து ஆப்போசிஷன் நடந்தார். அதுதான் அந்த உங்களுக்கு தெரியும். எனக்கு வந்து காமராஜர் வந்து எனக்கு தலைவர், அண்ணா அவர்கள் எனக்கு வழிகாட்டின்னு சொன்னார் பாருங்க. அதனால தான் அந்த என் கடமையெல்லாம் கூட படத்தை ஓட விடாமல் பண்ணாங்க. அப்போவே கூட திமுகவில் தொண்டர்களெல்லாம் வந்து சில சில ஆப்போசிஷன் பண்ணாங்கன்னு ஒரு உங்களுக்கு தெரியும். அது அந்த அந்த வரலாறு கூட நான் சொல்லியிருக்கிறேன். அதை சொல்கிறார் சோ அவர்கள். ஏற்கனவே அண்ணாதுரை இருக்கிற போது ஒரு முறை இப்படி நடந்துக்கிட்டதால அவர் மேலே வந்து ஒரு எதிர்ப்பு காட்டினாங்க, சிறு சலசலப்பு வந்தது. ஆனால் அதை அப்போ அவர் இருந்த நேரத்தில் அண்ணா உயிரோடு இருந்தார். இப்போ அண்ணா போயிட்ட, அண்ணாவே இப்போ இல்லாததால் இந்த சமயத்தில் அவர் என்ன மாதிரி ஒரு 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 ஆப்போசிஷன் பண்ணாலும் அதை வந்து mgr வெறுப்பாக மாற்ற முடியாது. அவங்க வந்து mgr வெறுப்பை விட கழகத்தினுடைய வெறுப்பாக மாற்றிக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் mgr மேலே வெறுப்பை காட்ட மாட்டாங்கன்னு நீங்கள் நம்பலாம் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார் பாருங்கள். பின்னால் அவர் சொல்கிறது வந்து ஒரு அரசியலுடைய அந்த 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 அப்ரோச் இருக்கு பாருங்க, அந்த அந்த அணுகுமுறையும் அவர் சொல்கிற அந்த தீர்வும் பாருங்க. அதனால mgr மேலே வெறுப்புணர்ச்சி அதிகமாக வராது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்க, கலைஞர் வந்து ஏன் இப்படி வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தார், எப்படி விளக்குனாருன்னு சொன்ன உடனே அவர் சொல்கிறாரு, ரொம்ப அற்புதமான பதில் சொல்கிறார். பொதுவாகவே கலைஞர் மட்டும் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன் வழியை விட mgr குறைவாக மதிப்பீட்டு செஞ்சிட்டாரு. அது காரணம் என்னன்னா, முக்கியமானவர்களெல்லாம் நம்ம கூடவே இருக்கிறாங்க, கட்சி நம்ம கையில் இருக்குது, ஆட்சியும் நம்ம கையில் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து நடவடிக்கை எடுக்கும்போது என்ன அர்த்தம் அவர் நினைக்கிறாருன்னா, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொல்கிறார். நான் சொன்ன பாருங்க, முதல்ல ஒரு முறை வந்து கழகத்தில் mgr வந்து அண்ணா இருக்கிற போதே ஒரு ஒரு மாறுபட்டு ஆப்போசிஷன் பண்ணும்போது எதிர்வினை வந்து வரும்போது அது சலசலப்பு ஏற்படுத்துச்சு. அந்த மாதிரி தான் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தும்னு கலைஞர் நம்பிட்டார். முக்கியஸ்தரெல்லாம் கூட இருக்கிறாங்க, அதனால இது பெருசாக நினைச்சிட்டாரு. அது மட்டும் இல்லை, mgr தமிழர் அல்ல அப்படிங்கிற ஒரு பிரச்சார பீரங்கியை அவர் கொண்டு வந்தார். அவர் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் அந்த வாய்ப்பெல்லாம் mgr வந்து அந்த முனையை முறிச்சிடுவார். ஏன்னா மக்கள் அவர் பின்னால் இருக்கிறாங்க, சாதாரண தொண்டர்கள் அவர் பின்னால் இருக்கிறாங்க, சாதாரண ஆசாமிகள் அவர் பின்னால் இருக்கிறாங்க. மக்கள் பலம் எம்ஜிஆருக்கு கூட இருக்கிறத அவர் நம்பலாம். அது மட்டும் அவர் சொல்லலை, அவர் சொல்கிறாரு, இப்படியே வந்து தொடர்ந்து இந்த மாதிரி mgr செஞ்சுக்கிட்டே இருந்தாருன்னா அது எப்படி சொல்கிறாரு, அப்போவே வெளியே வந்து என்ன சொல்கிறாரு, நான் வந்து திமுகவா இல்லையான்றது முக்கியம் இல்லை, நான் அண்ணாவின் கட்சியா இல்லை என்பதுதான் முக்கியம், நான் அண்ணாவின் வழியில் தான் நடப்பேன், அண்ணாவின் கொள்கைகளைத்தான் நான் கொடுப்பேன்னு சொல்லி அண்ணா திமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்ட பிறகு அது தொடர்ந்து அவர் செய்கிற வரைக்கும் அவரை வீழ்த்துவது எளிதல்ல. பாருங்க, நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளும் இன்னைக்கு இருக்கிற அந்த அதிமுக கட்சிக்காரர்களும் இதை யோசிக்கணும். எப்படியெல்லாம் எதிர்ப்புணர்ச்சி வந்தது, மக்கள் செல்வாக்கை mgr எப்படி தக்க வச்சுக்கிட்டாரு, மக்கள் செல்வாக்கை வச்சுக்கிட்டே எப்பேற்பட்ட ஒரு எதிரிகளெல்லாம் பண்ணிட்டார்ன்றதை அவர் சார்ந்த கட்சிகளே எனக்கு உணரணும். அது மட்டும் இல்லைங்க, இன்னும் சொல்லப்போனால் வலி அறிதல்னு சொல்லி அற்புதமான ஒரு அதிகாரம், அது 47வது அதிகாரம். அது சொல்கிறாரு, எடுத்த உடனே வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல்னுவார். எடுத்த உடனே சொல்லுவார். இந்த தன் வழி, அதாவது வினை வழி, ஒரு செயலுடைய தன்மையை புரிஞ்சுக்கணும். தன் வழியும் தனக்கு எவ்வளோ வலிமை இருக்குது, அந்த வலிமையுடைய அளவு என்னன்னு புரிஞ்சுக்கணும். மாற்றான் வழியும் பகைவனுடைய வலிமை எவ்வளோ இருக்குது அதை பார்த்துக்கணும். துணை வழியும் தூக்கி செயல். துணை வழின்னு சொல்கிறாங்க பாருங்க. இப்போ கூட்டணி கட்சியோட பலத்தை தான் நாங்கள் வாழறோம், அதில் தான் நாங்கள் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த கூட்டணி பலத்தை இவங்க விடக்கூடாது. அதனால தான் இங்கே அவர் சொல்கிறார், வினை வழியில் வந்து வழி அறிதலில் சொல்கிறது எப்பவுமே இந்த நான்கு வலிமையையும் புரிந்து கொண்டு தான் ஒருத்தர் செயலாற்றணும் அரசியல்னு அற்புதமாக சொல்கிறார். அது வந்து எம்ஜிஆருக்கு வந்து தன் வழி மேலே, தன்னுடைய வலிமை மேலே வந்து அவர் என்றைக்குமே இருந்தால் கூட வெளியே காட்டிக்க மாட்டார். நான் முதலமைச்சராகவே ஆவேன், நான் 234 தொகுதி ஜெயிப்பேன், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ண சொன்னதே கிடையாது. நீங்கள் எடுத்து பாருங்கள் அவருடைய வரலாறுல. அவர் மக்களுக்கு சேவை செய்யணும், மக்கள் இங்கே அதிகாரம் வரும்போது எங்களுக்கு மக்களுக்கு சேவை இப்படி தான் பேசுவாரே தவிர நான் முதல்வரானால் 234 தொகுதியும் ஜெயிப்பேன் சொன்னதே, அந்த வீம்பு பேசுனதே கிடையாது mgr. அது வந்து தன் வலிமையை தெரிந்து கொண்ட அதோடு குறிப்பிடுறார் சோவர்கள். அதாவது நான் தலையங்க எழுதின சில நாட்களுக்கு அவரை வந்து வெளியே அனுப்பிச்ச உடனே, திமுகலேருந்து வெளியே அனுப்பிச்ச உடனே நான் வந்து தலையங்க எழுதினேன். அந்த தலையங்க எழுதும்போது கூட அவர் எம்ஜிஆருக்கு நம்பிக்கை கிடையாதான், நாம் வந்து இப்படி வந்து வந்துடுவோம், இவர் சொல்கிற மாதிரி நடக்கும்னு. ஆனால் நாட்கள் போக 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 நான் சொன்னது தான் நடந்தது. அது எம்ஜிஆரும் எதிர்பார்க்கல ஆரம்பத்தில். ஆனால் அவர் நான் சொன்ன மாதிரி தான் நடந்ததுன்னு சொல்லி கடைசியில் அவர் குறிப்பிடுறார். ஏன்னா அதே வலி அறிதலில் ஒரு அற்புதமான குறள் இருக்கும். நான் அடிக்கடி நான் ஞாபகப்படுத்திருக்கேன். அதாவது அமைந்து ஆய்ந்து ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் அப்படின்னு ஐயா. அதாவது அமைந்து ஆய்ந்து ஒழுகணும், அதாவது இணக்கமாக இருக்கணும். அமைந்து ஆய்ந்து ஒழுகணும்னா தன்னை சுற்றி இருக்கவங்கட்டெல்லாம் ஒரு இணக்கம் இருக்கணும். mgr அவர் தனியாக இருக்க போது வரும்போது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. என்ன காரணம்? வரலா கூட மக்கள் கூட பக்கத்தில் இருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி இருக்க அதிமுக கட்சி பாருங்கள், இருக்கிறவங்களாம் வெளியே இருக்கிறாங்க. அவங்கள முதல்ல சேருங்கய்யா சேருங்கய்யா சேருங்கய்யான்னு கூப்பாடு போடுறோம், புரியவே இல்லை. சில பேர் சொல்கிறாங்க அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க, அந்த குறை இந்த குறை. பாருங்கள், நீங்கள் இணக்கமாக இருந்து அமைந்து ஆய்ந்து ஒழுகி அளவறியான், உங்களுக்கு என்ன வலிமை இருக்குது, நீங்கள் எப்பேற்பட்ட ஆளுன்னு நீங்கள் உங்கள் வலிமையை நீங்கள் மதிப்பீடு செய்யணும். தன்னை வியந்தான். நீங்கள் ஒரு பெரிய mgr இல்லை, ஒரு பெரிய ஒரு ஜெயலலிதா இல்லை, ஒரு பெரிய ஒரு ஆளுமை இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு அவருடைய கட்சியில் இருக்க தலைமைக்கு புரியலை.
விரைந்து கெடும் அப்படிங்கிறார். ஏன்னா நீங்கள் வலிமை பெற்று உங்கள் சுற்றி இருக்கிற வலிமையானதான் எல்லாரும் உங்கள் கூட வரணும்னு ஆசைப்படுவாங்க. இல்லைன்னா அது பெரிய பிரச்சனை சிக்கலாக போயிடும். ஏன் இந்த பதிவில் நான் இவ்வளவும் சொல்கிறேன் அப்படின்னா, எம்ஜிஆருடைய அந்த கணிப்பை பாருங்கள், சோவுடைய கணிப்பு. அவரே ஒரு கட்டத்தில் பாருங்கள் சொல்லிவிட்டு அந்த பூதத்தை திறந்து விட்டுட்டாங்க, அது திமுகவை பலி வாங்காமல் போகாது அப்படின்னு சொன்ன மாதிரியே ஒரு பெரிய வனவாசம் கொடுத்தார் mgr. மறந்து போன பிறகு கூட அதுக்கப்புறம் அந்த கட்சி என்னவெல்லாம் அவங்களுக்கு பண்ணிச்சுன்னு உங்களுக்குலாம் தெரியும். ஏன்னா நாம் முன்னால் போன அந்த வாழ்வியலுடைய அந்த அந்த தகவல்களை, அங்கே நடந்த சரித்திரத்தினுடைய தன்மைகளை புரிந்தாதான் நாம் செய்ய விஷயத்துலையும் நம்ம நல்லது நடக்கும்னு சொல்லி, இது ஒரு சமுதாய ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்கு மட்டும் இல்லை, நாமளே நம்ம உணர்வதற்கு இது ஒரு வாய்ப்புன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.